வணக்கம், இது கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையம். நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ர மணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இரவு பதினொன்று முப்பத்தி நான்கு வரை உத்திரம், அதன் பிறகு அஸ்தம். இன்றைய திதி நாள் முழுவதும் ஏகாதசி திதி. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. குளிகை வேளை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் உத்திர நட்சத்திரம். இன்றைய திதி நாள் முழுவதும் ஏகாதசி திதி. இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு மணி வரை. நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை. மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. இன்றைய குளிகை வேளை காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கும்பராசி. கும்பராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய ஓர் நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு அச்சம், மனக்கவலைகள் அதிகரிக்கும், கவனம் அவசியம். மிதுனராசி அன்பர்களுக்கு தனவரவு, பொருள்வரவு அதிகரிக்கும், நினைத்தது நிறைவேறும். கடகராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். இன்று சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். சிம்மராசி அன்பர்களுக்கு திடீர் பிரயாணங்கள் ஏற்படும். பிரயாணங்களால் ஆதாயங்கள், நன்மைகள் உண்டாகும். கன்னிராசி அன்பர்களுக்கு சினம், கோபம் அதிகரிக்கும், கவனம் அவசியம். நிதானத்துடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும். துலாம் ராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமான சூழ்நிலைகள் உருவாக்கும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு சுப செய்திகள் வந்து சேரும். குடும்பத்தார் வழியில் நல்ல செய்திகள் வந்து சேரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு போட்டிகள், எதிர்ப்புகள் அதிகரிக்கும். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நன்மையை ஏற்படுத்தும். மகர ராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் உண்டாகும். நினைத்தது நிறைவேறும். கும்பராசி அன்பர்கள் இன்று உற்சாகத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். சிவபெருமான் வழிபாடு நன்மையை பயக்கும்.
மீனராசி அன்பர்களுக்கு சினம் கோபம் அதிகரிக்கும், கவனம் அவசியம். விநாயகர் வழிபாடு நன்மையை உண்டாக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற நமது குபேர ஜோதிட நிலைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.